நிலா ஒளியில் காதல். அர்ஜுன் சென்னையில் வசிக்கும் நன்மையான மற்றும் திறமையான ஓவியர். மீரா கோயம்புத்தூரில் உள்ள துறையில் ஆர்வமுள்ள மற்றும் கனவுகள் நிறைந்த பசுமை ஆர்வலர். அர்ஜுன் சென்னையில் அறியப்பட்ட ஓவியர் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு கலை கண்காட்சிக்கு அழைக்கப்படுகிறார். நகரத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தபோது ஒரு அழகான பூங்காவை பார்த்து மெய்மறந்து அங்கு அமர்ந்து தனது ஓவியத்தை வரைதல் தொடங்குகிறார். அப்போது இயற்கையின் முக்கியத்தை பள்ளி குழந்தைகளுக்கு கூறிய ஓர் ஆழமான குரலை கேட்கிறார். இந்த குரல் மீரா என்ற சுற்றுச்சூழல் ஆர்வலரின். மீராவின் ஆர்வம் மற்றும் அர்ப்பணிப்பால் கவனிக்கப்பட்ட அர்ஜுன் அவரை அணுகி பேச முடிவெடுக்கிறார். தன் பேசி வரையும்போது மீராவை வரைந்து பேச்சு முடிந்தபின் அவரிடம் வரையவும் அனுமதிக்கிறார். நாட்கள் கடக்க அர்ஜுன் மற்றும் மீரா மேலும் நேரம் செலவழிக்கின்றனர். நகரின் இயற்கை அழகுகளை ஆராய்ந்து தங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் நெருங்கி அவர்கள் ஒன்றோடொன்று ஆழமாக காதலிக்கிறார்கள். அவர்கள் சந்திக்கும் பிறம் அர்ஜுன் மீராவுடன் சந்திக்கும் பொழுதும் இரவில் நிலா வெளிச்சத்தில் காற்றில் ஒரு மகிழ்ச்சியை உணர்கிறார்கள். அவர்கள் ஒரு விருந்தினர் வீட்டிற்கு சென்று ஒவ்வொரு இரவும் நிலா ஒளியில் மாலையில் சந்தித்து பேசுகிறார்கள். அவர்கள் காதலின் மாயத்தை மீண்டும் மீண்டும் உணர்கிறார்கள். அவர்களின் பயணம் சவால்களின்றி இல்லை. மீராவிற்கு அவுஸ்திரேலியாவில் சுற்றுச்சூழல் அறிவியல் படிப்பிற்கு ஒரு முக்கியமான உதவித்தொகை கிடைக்கிறது. இது அவர் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஆகலாம். அர்ஜுன் அவரின் துன்பத்தை புரிந்து அவரை கனவுகளை தொடர்ந்து செல்ல ஊக்கப்படுத்துகிறார். மீராவிற்கு அவுஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்யும் போது எதுவும் எதிர்பாரா வாழ்க்கையில் அவர் ஒரு பெரிய சித்திர வியாபாரி சதியாக அழைக்கப்படுகிறது. மீரா துன்பத்தைச் சமாளித்து அவ்வாறு இருக்கவில்லை என்பதை கூறுகிறார். அவ்வாறுதான் அர்ஜுன் புறமும் மேலும் பயணத்தில் புதிய மர்மங்களை சந்திக்கிறார். அவர் மீரா இப்போது மூன்றாவது ஆட்கடத்தலில் உள்ளார் என்று உணர்கிறார். அவர் இவரை மீட்க வழியே பார்க்கிறார். பின்னர் அவர்கள் சந்தித்த பூங்காவில் மீண்டும் சந்திக்கிறார்கள். இந்த முறை மீரா அவரை காப்பாற்ற வந்தார். மீராவின் உற்சாகத்தால் உந்தப்பட்ட அர்ஜுன் உண்மையான காதல் எல்லையை கடந்து செல்லும் என்பதை உணர்கிறார். பின்னர் அவள் அவுஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்தார். அவ்வாறு அவள் கலைக்குடியிருப்பின் பொதுவுடைமையை பார்க்கும் ஆட்சியின் உண்மையான சித்திரங்களை காண முடிகிறது.